Hello friends, Assalamu alaikum and welcome back to Spicy Base Recipes. நல்ல பால் டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான sweet recipe ஒன்று பார்ப்போமா? இந்த ஸ்வீட்டை செய்கிறதுக்கு நீங்கள் கைவலிக்க மாவு பிசைய வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாருக்குமே ஈஸியான முறையில் செய்யக்கூடிய மாதிரி தான் இந்த ஸ்வீட் ரெசிபியே இருக்கும். ஸோ இப்போ மாதிரி வீடியோ லாஸ்ட் காட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த ஸ்வீட்டை செய்கிறதுக்கு நான் ஒரு பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு பட்டர் எடுத்திருக்கேன். இது வந்து டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி கிராம். இந்த ரெசிபிக்கு நம்ம பட்டரை வந்து மெல்ட் பண்ணி தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் மெல்ட் பண்ணும்போது நல்லா ஒயிலியாக வரக்காட்டியும் மெல்ட் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக க்ரீமியான மாதிரி மெல்ட் பண்ணிக்கோங்க. இந்த பட்டருக்கு அஞ்சரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. தண்ணி சேர்க்கும் போது கொஞ்சம் லைட்டாக சூடான மாதிரி சேர்த்திங்கன்னா அந்த பட்டரை வந்து தண்ணியோடு மிக்ஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதை மிக்ஸ் பண்ணி ஒரு சைடில் வச்சுட்டு நெக்ஸ்ட் ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா நான் அஞ்சு கப் அளவுக்கு மாவு சேர்த்துருக்கேன். மாவோட மெஷர்மெண்ட்டை கிராமில் சொல்லணும்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி கிராம் மாதிரி எடுத்திருக்கேன். இதுக்கு அரை கப் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒன்றரை டீஸ்பூன் உப்பு, அதே மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெனிகர், அரை டீஸ்பூன் அளவுக்கு கார்டமம் பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த மாவு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்ச பட்டர் அண்ட் வாட்டர் மிக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து இந்த மாவோடு சேர்த்து நம்ம ஒரு பெட்டராக வந்து செஞ்சு கொள்ள போகிறோம். இது ஒரு பெட்டராக வந்து கரைச்சி எடுக்கிறதுக்கு நான் கம்ப்ளீட்டாக ஒரு அஞ்சரை கப் அளவுக்கு தண்ணியும் ஒன்றரை கப் அளவுக்கு மெல்டட் பட்டரும் சேர்த்துருக்கேன். சம்டைம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மாவு பொறுத்து உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வாட்டர் தேவைப்பட்டால் சேர்த்துக்கொள்ளுங்க. நம்ம நார்மலாக தோசை பேட்டரெல்லாம் எந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுவோமோ அதை பார்க்க கொஞ்சம் லைட்டாக திக்காக இருக்க மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இதை வந்து நான் லம்ஸ் எதுவும் இல்லாமல் கொஞ்சம் ஹேண்ட் பீட்டரில் பீட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். ஸோ எடுத்த பேட்டரை வந்து நம்ம தோசையாக ஊற்றி எடுத்துக்கொள்வோம். தாவாவை ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் வீடியோவில் காட்டுற மெத்தடில் நீங்கள் ஒவ்வொரு தோசையாக வந்து இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம நார்மலாகவே தோசை பேட்டரை வந்து தாவாக்கு ஊற்றின உடனே நம்ம ஸ்பூனாலே வந்து அதை ஷேப் பண்ணுவோம் இல்லையா. ஸோ இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்படி செய்யாமல் நான் வீடியோவில் எந்த மெத்தடில் காட்டியிருக்கனோ அதே மெத்தடில் இந்த தோசையை ஊற்றி எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக இந்த தோசையை வந்து நீங்கள் திருப்பி போடும்போது நீங்கள் ஸ்பெத்தூலா எதுவும் யூஸ் பண்ணாமல் கையாலே மெதுவாக திருப்பி போட்டுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த தோசை வந்து நல்லாவே சாஃப்டாக இருக்கும். ஸோ அதனால் பிஞ்சு போடுறது சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு தோசையாக வந்து நீங்கள் போட்டு எடுத்துக்கொள்ளுங்க. இப்படியான செஞ்செடுக்கக்கூடிய தோசையை வந்து காஞ்சி போகாமல் ஒரு டவல் ஒன்றால் கவர் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சின்ன பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி கரைச்சி எடுத்துக்கொள்ளணும்.
இப்போ வந்து நம்ம செஞ்செடுத்த தோசையை வச்சு இந்த ஸ்வீட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். ஸோ நம்ம செஞ்செடுத்த ஒரு தோசை எடுத்துக்கொள்ளுங்க. இந்த தோசையில் இந்த ஓரம் எல்லாத்தையுமே வந்து நம்ம செஞ்செடுத்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, ஸோ அதால் கவர் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த பேஸ்ட் எல்லாத்தையுமே வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம இன்னொரு தோசையை வந்து நான் வீடியோவில் எந்த மெத்தடில் காட்டணும் அதை மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு தோசையுமே வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு சைடில் இருந்து நம்ம ரோல் பண்ணிகிட்டே வரணும். நம்ம பேஸ்ட் சேர்த்துருக்கிறதுனால இந்த தோசை வந்து நல்லாவே ஒட்டிக்கொள்ளும். ஸோ இந்த மாதிரி ரோல் பண்ண இந்த தோசையை வந்து நம்ம ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஸ்லைஸ் பண்ணும்போது நல்லா தின்னான ஸ்லைஸாக நீங்கள் ஸ்லைஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அது கொஞ்சம் உரமாக இருக்கும். அதே டைமில் நீங்கள் பெரிய சைஸாக நீங்கள் ஸ்லைஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அதில் இருக்கக்கூடிய நடு பார்ட் வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகாமல் இருக்கும். ஸோ அதனால் மீடியம் சைஸில் இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்லாண்ட்டாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி தோசையை ரோல் பண்ணி ஸ்லைஸ் பண்ணுற டைம்லேயே ஒரு சைடில் ஆயிலையும் வந்து ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனது பின்னாடி நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க இந்த தோசையை வந்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து இந்த தோசையை ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ செகண்ட் பேட்செல்லாம் நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது குயிக்காகவே வந்து நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகி வந்துடும். ஸோ தேவைக்கேற்ற மாதிரி திருப்பி போட்டு இது நல்லா கலராக வரக்காட்டியும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஸோ இது ஆயிலிருந்து நீங்கள் எடுத்த உடனே ஸ்ட்ரைட்டாகவே வந்து நீங்கள் சுகர் சிரப்பில் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த சுகர் சிரப் மேக் பண்ணுறதை நான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணலை. ஏன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முந்தி eid ஸ்வீட் வந்து ஒரு ரெசிபி ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த சுகர் சிரப் எப்படி பண்ணணுன்றதை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்த ஒவ்வொரு முறுக்காக இந்த மாதிரி சுகர் சிரப்பில் ஒரு முறை நல்லா கோட் பண்ணிவிட்டு அதை பிளேட் ஒன்றுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்ளுங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்த தோசையால் ஃப்ரை பண்ணதுனால கொஞ்சம் ஒரு டவுட் எல்லாமே இருக்கும். பட் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் டெஃபினெட்லி இந்த ஸ்வீட்டுக்கு எடிக்ட் ஆகிருவீங்க. இதில் சேர்த்துருக்கக்கூடிய பட்டர் அண்ட் பால் இது ரெண்டுமே வந்து மிக்ஸ் ஆகி வரும்போது இதில் ஒரு நல்ல பால் டேஸ்ட் ஒன்று கிடைக்கும். அதே மாதிரி சாப்பிடும் போது இன்னொன்று டெஃபினெட்லி சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு ஃபீல் ஒன்றும் கிடைக்கும். வரக்கூடிய பெருநாளுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் வந்து ஸ்வீட்ஸ் ரெசிபியை செஞ்சு பாருங்கள். டெஃபினெட்லி நீங்கள் இதை யாரும் சரி சர்வ் பண்ணிங்கன்னா இந்த ரெசிபியை அவங்க கேட்காம போக மாட்டாங்க. ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon. Thank you.